ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 43ஓட ப்ரோமோ 2 தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ 2வில் பார்த்தீங்கன்னா அந்த Task உங்கள் மனசில் யார், அந்த டாஸ்கோட அடுத்த இது தாங்க பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கம்ருதீன் வந்திருக்காரு. கம்ருதீன் வந்துட்டு எனக்கு இவங்கெல்லாம் ஒரு ஆளே இல்லை, இவங்கெல்லாம் எனக்கு இதுவே கிடையாது அப்படின்னு நினைக்கிறது வந்து நான் கனியக்காவை நினைக்கிறேன். அவங்க ப்ரௌன் ஷீட் போட்டு வச்ச மாதிரி எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. நான் சொல்கிறது அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறது நான் இது பண்ண மாட்டேன். எப்போவுமே நான் சொல்கிறது ஒரு நாள் கூட அவங்க கேட்டதே கிடையாது. அதனால் அவங்கெல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது, லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்ற மாதிரி இது பண்ணி விட்டுறாரு. அப்புறம் கனி வராங்க. கனி வந்துட்டு எனக்கு இவங்க கூடலாம் வந்துட்டு வேஸ்ட்டு, இவங்கெல்லாம் ஒரு ஆளே எனக்கு கிடையாதுன்னா அது நான் கம்ருதீன் தான் சொல்லுவேன். அவர்கிட்ட பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே வந்துட்டு வேஸ்ட் ஆஃப் டைமுன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு இது வளர்த்து வச்சுட்ருக்காரு வீட்டுக்குள்ளே. அவர் தான் என்னமோ பெண்களின் காவலன் மாதிரி, அதெல்லாம் வந்துட்டு ஒன்றுமே இல்லை, ஜீரோன்ற மாதிரி ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்காக சொல்லிடுறாங்க. எஸ் எஸ் சூப்பர் சூப்பர் அப்படின்ற மாதிரி கம்ருதீன் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாரு. பாரு ஒரு பக்கம் சிரிச்சுட்டு நிற்கிறாங்க. அதோட லேட்டஸ்ட் ப்ரோமோ முடியுதுங்க. ப்ரோமோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.